Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Play Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காத கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்கரமாகி வக்கர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுரகுருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தியாகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் சோழி பிரசனத்தின் மூலம். கும்பராசி ஆன்மீக நண்பர்கள் எல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு காலகட்டம். அந்த வகையில் பார்க்க வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்தவர் கொஞ்சம் விட்டு கொடுக்கிறேன், கொஞ்சம் ஒரு வாய்ப்பு தருகிறேன், ஒரு நல்ல சந்தர்ப்பம் தருகிற அனுபவத்தை பெற்று வாருங்கள் என்று ராவணனுக்கு ராமன் அனுப்பி வைத்த மாதிரி தான் கும்பராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒரு வாய்ப்பை தந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியிலிருந்து அவர் பாத சனியாக ஒரு வாய்ப்பை தந்தார். நாம் அதை எத்தனை பேர் பயன்படுத்தி இருப்போம்? வெறும் ஜோதிடம் சொன்னால் மட்டும் போறாதுங்க, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்து சொல்லணும். ஒரு அதாவது குரு அப்படின்னா நமக்கு பிரகஸ்பதி தேவகுருவை தானே தெரியும். என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானும் ஒரு குரு தானே. அந்த வகையில் அருமையான ஒரு பாடம், அற்புதமான பாடத்தை கற்றிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அந்த வகையை பார்க்கும்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். திரும்பவும் பார்த்தீங்கன்னா சனியில் ஜென்ம சனியாக வந்திருக்கின்றார். இது எப்படி இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம் சோழி பிரசனத்தில். கும்பராசி ஆன்மீக நண்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் கவனமாக கேட்டு நடந்ததை போலும், இருப்பதை இழந்து விடாமல் இருக்கணும். என்னுடைய அனுபவம் அதுதாங்க. மேல் சட்டைக்கு கனவு காணும் பொழுது கீழ் சட்டை காணாமல் போய்விடுகின்ற ஒரு கவிஞன் சொன்னார். என்னுடைய அனுபவத்தில் ஒரு சோழி பிரசன்ன அனுபவத்தில் இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்பவனே ஒரு நல்ல ஜோதிடர். ஜாக்பாட்டு விழு, கோடான கோடி பணமடையில் நனைவீர்கள், அப்படி இப்படி என்று ஆசை காட்டுவதை விட இருப்பது இப்போ இப்படி இருந்துக்குங்க, இந்த சனி பயிற்சி இவ்வாறு இருந்து விட்டாலே நலம், நிம்மதி தரும் என்பதைத்தான் நான் இப்போ சொல்ல போகின்றேன். கொஞ்சம் மனக்கசப்பாக இருந்தாலும் கூட, கவலையாக இருந்தாலும் கூட கவலைப்படாதீங்க. நல்ல தசாபோக்கத்தையும் நான் பின்னால் சொல்ல போகக்கூடிய ஒரு அற்புதமான பலன், சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு கவசம் என்றே சொல்வேன். அந்த வகையில தன பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவங்க யாரு? பிரகஸ்பதி குரு. ருணரோக சத்துஸ்தானமாகிய கடகராசியில் சஞ்சரிப்பது பல வழிகளிலும் பணம் விரயமாக, விரய செலவாக மாறும். கவலைப்பட வேண்டாம். அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற தன்மை உங்களுக்கு கலத்திரகாரகன் சுக்கிரன் தருவார். செலவுகள் சுப செலவுகளாகவே இருப்பது மனதுக்கு ஆறுதலை தரும். அதே நேரம் ஆறில குரு இருப்பது எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, நதியும் வற்றி போகும். நதியும் வற்றி போகும் என்றால் அந்த நதி என்பது ஒரு உதாரணம் தான். கொஞ்சம் கவனமாக இல்லை என்றால் சில இழப்புகளை பொருளாதார ரீதியாக சந்திரிக்கக்கூடும். கவனமாக இருங்கள், ஆராய்ந்து பாருங்கள், ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். அது சுப செலவாக இருந்தாலும் கூட, விரய செலவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். திருமண வாழ்வாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய படிப்பு கவனமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு செல்வதற்கான முயற்சியாக இருந்தாலும் சரி, அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்பவர்களாக இருந்தாலும் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பதைத்தான் இந்த குருவினுடைய நிகழ்வு உங்களுக்கு உணர்த்துகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி வக்ரகதியில யோககாரகன் ராகுவுடன் இணைந்து ஜென்மராசி சஞ்சரிப்பதனால மிகவும் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே எதிரியாக போய்விடக்கூடும். இந்த அனுபவம், இந்த வார்த்தை நமக்கு நாமே எதிரியாக போய்விடக்கூடும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி சனியில ஜென்ம சனியாக இருக்கும்பொழுது நாமே எனக்கு நானே பகையானேன், எனக்கு நானே பகையானேன் என்பதை போல நம்முடைய மனமும் உடலும் நமக்கு பகையாகி நம் மனதை வேதனைப்படுத்திவிடும். கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம ராசியில ராகு 2 சனி வக்கர்களை சனிப்பதனால ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போங்கள். குறிப்பாக கணவன் மனைவி உறவு, பிள்ளைகள், பெற்றோர்களை அனுசரித்து விட்டு போவதனால கெட்டு போவதில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள் காரணமாக மன நிம்மதி குறைந்தாலும் கூட அது நிம்மதி தருகின்ற சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். புதனும் பலமாக இருப்பதனால தொழில சில முன்னேற்றங்களையும், அதாவது பாலைவனத்தில் மழை பொழிவது போல சில நல்ல நல்ல விஷயங்களும் சில சிறப்பான திட்டங்களும் நடைபெறுகின்ற காலம். ஒரு காரியத்தை அடைவதற்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கும். அந்த போராட்டத்தின் இறுதி என்னமோ வெற்றி உங்களுக்குத்தான். அதே நேரத்தில் பாருங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தன் நிலையை சமாளித்து வரும் நாட்களை அனுகூலமான பலன்களை அடைய முடியும். தன் நிலையை உணர்ந்து விட்டாலே போல அனுகூலமான பெற முடியும். என்னுடைய அனுபவத்தில் மூன்று பலமும் நம்மை தள்ளி இருக்கின்ற பொழுது, தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் இருக்கும்போது பித்ருக்களுடைய ஆசைங்க.
இதுதான் சோழி பிரசனம் சொல்லுது. காரணம், ஒரு ஜோதிடம் என்பதெல்லாம் நேரில் வந்து பார்க்கணுங்க. இது பொது பலனாக தனி சொல்கின்றேன். இதே நிலைவு எல்லாருக்குமா இருக்கனா இருக்காது. நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள், குலதெய்வ வழிபாடு அத்தனையும் இருக்குமானால் எந்த பாதிப்புமே இல்லை. ஆனாலும் எத்தனை பேருக்கு அவ்வாறு இருக்கின்றது? அதாவது இந்த ரெண்டுல ராகு மனம் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலையும் தவறான மனிதனுடைய பழக்க வழக்கத்தையும் ஏற்படுத்தி விடுவாரோ என்று ஒரு பயம் இருக்கின்றது. அதே நேரத்தில் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் சுமூகமாக உங்கள் பக்கம் தீர்ப்பாவதற்கான சூழ்நிலை இருக்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இதை நான் பரிகாரம் என்று சொல்லவில்லை. என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டு கால சோழி பிரச அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு அதாவது சொல்வாங்க, நம்முடைய பாரத தேசத்தில் நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, கடலும் தெய்வமாக வணங்கப்படுகின்றது. நீர் என்று பார்த்தால் நீர் தான், தண்ணின்னு நினைச்சா தண்ணி தான், அதையே புனித நீர் என்று நினைத்தால் புனிதமானது தான். அந்த வகையில் பார்க்கும்போது கங்கையை பொறுத்தவரை ஒரு புனிதமான ஒரு நதியாகத்தான் நம்முடைய இந்து தர்மத்தை சொல்கிறோம். எத்தனையோ பாவங்களை எல்லாம் கங்கையில் கரைக்கின்றோம். கரைக்க கரைக்க கங்கையும் புனிதத்தன்மை இழந்து விடுகின்றது. அது சிவனிடம் சென்று முறையிட்ட பொழுது சிவன் இந்த காலகட்டத்தில் காவிரியில் நீராடிப்பார் என்கின்றார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடம்புழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி தொடங்கிய இடத்துல கடல்ல கரைகின்ற இடம் வரை இடைப்பட்ட காலம்தான் படித்துறைன்னு சொல்லுவாங்க. அதில் போய் நீ 3 முறை முழுகிப்பார், முழுகுவதோடு சூரியனை வழிபட்டுப்பார் என்கிறார். அவ்வாறே கங்கை காவிரியில் முழுகி கதிரவனை வழிபட்டு அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதிரவனுக்கு பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு காரகத்தன்மை, பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்வார்கள். நிம்மதி பெருமூச்சு விட்ட ஒரு அற்புதம். முடிந்தால் இந்த காலகட்டத்தில் கடைமுழுக்கு என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் கும்பராசியில் இருக்கக்கூடிய குறிப்பாக அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 நீங்கள் சென்று நின்று வணங்கி முழுகித்தான் பாருங்களேன். நம்முடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். நான் போகலாம் ஜென்ம சனியால் பாதிக்கப்படுகின்ற 12 ராசியில் உள்ளவர்களுக்கு இதைத்தான் நான் பரிகாரமாக சொல்லியிருக்கிறேன். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பசுவின் உடல் முழுவதும் பால் பரம்பி இருந்தாலும் கூட காதை பிடித்தோ வாழை பிடித்து இழுத்தோ பால் வருவதில்லை. காம்பை பிடித்து இழுத்தால் தானே பால் வருகிறது. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு ஒரு எள் தீபம் ஏற்றி அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்கள் கையினாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். சனியும் கைவிட்டு விடுவதில்லை. அருமையான ஒரு வாய்ப்பு, கவலைப்பட வேண்டாம்.